எல்லோருக்கும் வணக்கம். இந்த பெரிய விழாவிலே
ஓகே ஓகே ஓகே
எங்களை அழைத்து
ஓகே ஒன்று சொல்லு.
பெருமைப்படுத்தியதற்காக, இந்த விருது வழங்கி பெருமைப்படுத்தியதற்கு
இப்படி வந்துருங்க. அப்படி போயிடுங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்களுக்கும் அக்கட்சியின் முக்கிய செயற்குழு மற்றவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணா உட்காந்து ஒரு வாட்டில் போட்டோ.
இது ஒரு பெரிய பெருமை என்று நான் நினைக்கிறேன். எதற்காக இதை கொடுத்தார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வரலாற்றிலே சில வேலைகள் செய்ததனால அதை கொடுத்ததாக அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இது போன்ற வேலை பல பேர் செய்திருக்கிறார்கள். அதிலே நானும் ஒருவர். ஆனால் முக்கியமாக தமிழ்நாட்டிலே பெரிய முக்கியமான இடத்தை வகிக்கக்கூடிய சோழர் வரலாற்றை ஓரளவுக்கு ஆராய்ச்சி செய்து அதை சில கட்டுரை நூல்கள் வாயிலாக வெளியே சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை அதை மனதிலே கொண்டு இதை செய்திருக்கலாம். இந்த தமிழ்நாட்டு வரலாற்றிலே இடைக்கால வரலாற்றிலே, அதாவது முற்கால அதற்கு முன்னால் இருக்கிற இருக்கக்கூடிய வரலாற்றை பற்றி ராஜ் போன்றவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சங்க இலக்கியம் போன்ற இலக்கியங்களை வைத்துக் கொண்டு இடைக்கால வரலாற்றில் பொறுத்தவரையில் இலக்கியங்களை விட கல்வெட்டுக்களை வைத்துக் கொண்டுதான் நாம் பெரும்பாலும் ஆராய்ச்சி செய்கிறோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் கோயில்களிலே இருக்கின்றன. ஆகவே அந்த கோயில்களுடைய கோயில்களை நிர்மாணித்து அந்த கோயிலுடைய பராமரிப்புக்காக, அந்த கோயில் சடங்குகளை சரியாக செய்து வருவதற்காக பல பெருமக்கள் வசதி படைத்தவர்கள் கொடுத்த கொடைகளை கல் அந்த கல்வெட்டுக்களாக வெட்டி வைத்திருக்கிறார்கள். ஆகவே இது தனிப்பட்டவருடைய அவருடைய அந்த கோயில்களிலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி சார்பு பக்தியின் காரணமாக இந்த கல்வெட்டுக்களை வெட்டி வைத்திருக்கிறார்கள்.
ஆனால் நாம் வரலாற்று ஆசிரியர்களாக நாம் அதை இந்த பக்தியின் பக்தியோ பக்தியின் கண்ணோட்டத்திலோ அல்லது கோயில்களின் கண்ணோட்டத்திலோ பார்ப்பதில்லை. சமூக வரலாற்றுக்கு அந்த செய்திகள் எப்படி உதவி செய்கின்றன என்றுதான் நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நிறைய பேர் அடிக்கடி போல நாம் பேசக்கூடியது இந்த சனாதனத்தை பற்றி. இந்த கருத்துக்களை இப்பொழுது நம்முடைய சமூகத்திலே ஆழமாக ஊறி போயிருக்கிறது. அதற்கு காரணமே நம்முடைய கோயில்கள் தான். இது பக்தி உள்ளவர்கள் கோயிலுக்கு போகிறார்கள், அதை நான் குறை கூறவில்லை. அவருடைய மன சாந்திக்காக போகிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே பல வகையான சமூக பிரச்சனைகளுக்கு ஒரு ஊற்றாக இந்த கோயில்கள் இருந்திருக்கின்றன, இருந்து வருகின்றன என்பதை பற்றி அவர்கள் கவலை கொள்வதில்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஏதோ ஒரு வகையிலே இந்த கோயில்கள் துணை போயிருக்கின்றன.
P T P T Ravi P T Ravi P T Ravi P T P T Ravi
இப்பொழுது இந்த கல்வெட்டுக்களை பார்க்க பார்க்கும் பொழுது நம் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு அது மிகவும் பயன்பட்டாலும் அந்த கல்வெட்டுகளிலே தமிழ் சமூகம் முழுவதும் காணப்படுவதில்லை.
அவர் வந்தா கொஞ்சம் வர சொல்லு.
கல்வெட்டுகளிலே வசதி படைத்தவர்களை பற்றித்தான் அதிகமாக செய்திகள் இருக்கின்றன. மற்றவர்கள், வசதி இல்லாதவர்கள், தொழில் செய்தவர்கள், கூலி வேலை செய்தவர்கள் போன்றவர்களை பற்றி அங்கே செய்திகள் இல்லை, பெரும்பாலும் இல்லை. அவர்களை அதாவது இந்த சப்பார்டன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்களே, இப்பொழுது நாம் தலித் என்று சொல்லக்கூடியவர்களை பற்றியும் கூட இந்த செய்திகள் நமக்கு மிக மிக குறைவாக அரிதாக கிடைக்கின்றன. இப்போது வரலாற்று ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. வரலாறு என்றால் எல்லோருடைய வரலாறும் சேர்ந்த, எல்லோரும் சேர்ந்ததுதான் வரலாறு. பெரியவர்கள், பெரிய இடத்தில் இருப்பவர்கள், ஆட்சியாளர்கள், அரசர்கள், இவர்களை பற்றி மட்டும் வரலாறு இல்லை. சாதாரண மக்கள் மக்களும் தான் சமூகத்திலே உறுப்பினர்கள். அதனால் எல்லோரும் பற்றியும் அந்த வரலாறு இருக்க வேண்டும். ஆக இடைக்காலத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வரலாற்று சான்றுகள், கல்வெட்டுகள், இலக்கியங்கள் அதிகமாக இல்லை. அப்படி அப்பொழுது அப்படி இருக்கும் பொழுது இந்த கல்வெட்டுகளை வைத்துக் கொண்டு எப்படி ஒரு நடுநிலையான வரலாறு படைப்பது என்பதுதான் வரலாற்று ஆசிரியருடைய பெரிய பெரிய பிரச்சனை, பெரிய தலைவலி என்று சொல்ல வேண்டும். அந்த வகையிலே அதை பார்த்து வருகிறோம். நான் சில இரண்டு மூன்று ஆண்டுகளாக என்னுடைய பழைய நூல் அனுபவம் சுருக்கமாக முடித்து விடுகிறேன். பழ சோழர் கால அரசியல் நிலவியல், பொலிட்டிக்கல் ஜியாகிரபி, அதாவது சோழர் காலத்திலே இருந்த நாடுகள், ஆட்சி பிரிவுகள் என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய நாடுகள், அவற்றிலே அடங்கிய ஊர்களை பற்றி சோழ நாட்டில், அதாவது சோழ மண்டலம் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த காவேரி டெல்டா பகுதியிலே பெரும்பாலும் அந்த சோழ மண்டலம் என்று அடங்கியிருக்கிறது. அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். அதை திருப்பி அதை திருப்பி மறுபடியும் அதை விரிவுபடுத்தி அதை வெளியிடலாம் என்று கருதி வருகிறேன். அதை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு அந்த அந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். ஏற்கனவே அது சொல்லி இருக்கிறேன், அது ஆனால் அதை அவ்வளவு தெளிவாக அப்பொழுது நான் உணரவில்லை. இன்றைக்கு அதை பார்க்கும் பொழுது ஒரு ஒரு கருத்து என்னவென்றால், இந்த சோழ மண்டலத்திலே ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி முந்நூறு ஊர்கள் பெயர்கள் கிடைக்கின்றன. சோழர் கால கல்வெட்டுகளிலே ரெண்டாயிரத்தி முந்நூறு ஊர்கள். இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ஊர்களிலே ஏறக்குறைய இருபது விழுக்காடு, ஐநூறு அளவுக்கு பிராமண ஊர்கள். இந்த பிராமண ஊர்கள், அது பிரம்மதேயங்கள் என்று சொல்லுவார்கள். பிராமணர்களுக்கு குடியிருப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட ஊர்கள். அது புதிதாக ஏற்படுத்தப்பட்ட பட்டவை அல்ல. ஏற்கனவே இருந்த ஊர்களை அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளிடமிருந்து ஏதோ ஒரு வகையிலே அந்த நிலத்தை அரசு கையகப்படுத்தி அதை புதிதாக வந்த வெளியே இருந்து வந்த பிராமணர்களை குடியிருப்பு குடியிருத்துவதற்காக அவர்களை குடியேற்றி அவர்களுடைய வாழ்க்கை வசதிகளுக்காக அந்த நிலங்களை அரசர்கள் மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். இது ஏறக்குறைய கிபி ஆறாவது நூற்றாண்டிலிருந்து தொடங்கி இருக்கிறது. அதற்கு முன்னால் சங்க இலக்கியத்திலும் சில பிரமதேயங்களை பற்றி குறிப்பு வருகிறது. ஆனால் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து இது பெருகி வருகிறது. பெருகி வரி வர வர ஆறிலிருந்து பத்தாவது நூற்றாண்டுக்குள்ளே ஏறக்குறைய நானூறு ஊர்கள் பிராமண ஊர்கள் கிடைக்கின்றன. அதுக்கு பின்னால் ஏற்படுகின்றன, அதிகமாக இல்லை. ஆனால் சில பெரிய பிரமதேயங்கள், ஒரு ஆயிரம் பிராமணர்கள், எழுநூறு பிராமணர்கள் இருக்கக்கூடிய ஊர்களையும் ஏற்படுத்துகிறார்கள். இது ஏற்படுத்துவதை ஏற்படுத்துவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஏற்படுத்துவதனால சமூகத்திலே என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டன என்பதை நீங்கள் ஊன்றி பார்க்க வேண்டும். ஏற்கனவே விவசாயிகளுடைய நிலங்களை வாங்கி இந்த பிராமணர்களுக்கு கொடுக்கிறார்கள், அரசர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி கொடுக்கும் பொழுது இவர்கள் நில உடைமையாளர்களாக மாறிவிடுகிறார்கள். ஏற்கனவே இருந்த விவசாயிகள், அதாவது வேளாளர்கள் போன்ற நில உடைமையாளர்கள் இப்பொழுது இவர்களுக்கு குத்தகைதாரர்களாக மாறிவிடுகிறார்கள். அதாவது அவர்களை உழுகுடிகள் என்று சொல்லுவார்கள்.
கூப்பிடுறா.
இந்த வகையிலே ஒரு நில உடைமைகளிலே பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. இது வந்து பெரிய சமூகத்திலே பெரிய மாற்றங்களை போக போக ஏற்படுத்துகிறது. இதை ஏன் செய்தார்கள்? இதில் மீதான் இந்த கரு இந்த கருத்து என்னவென்றால், பிராமணர்களை குடியேற்றியது எதற்காக, உள்நோக்கம் என்ன, அதனுடைய உள்நோக்கம் என்ன? வெளியே இருந்து கொண்டு வந்தவர்களை இங்கே அழைத்து வந்து ஏற்கனவே இருந்த நிலங்களை வாங்கி இங்கே கொடுப்பதனுடைய உள்நோக்கம் என்ன? அங்குதான் இந்த சனாதனம் என்ற கருத்து வருகிறது. அதாவது இந்த வர்ணாசிரம கோட்பாடு என்று இருக்கிறது. வர்ணாசிரம கோட்பாடு இப்பொழுது எல்லோருக்கும் தெரியும், அதை அதிகமாக சொல்லவில்லை. வர்ணாசிரமம் என்பது படிநிலை சமூகம். மேலே ஒரு படிநிலை, அதற்கு கீழே ஒரு படிநிலை என்று கடைசியாக இருப்பவர்கள் சூத்திரர்கள் என்று சொல்லுவார்கள். நான்கு வர்ணங்கள் முதலில் சொன்னார்கள்.
வேற யாரும் தெரியுதா?
ஆனால் போக போக நிறைய ஜாதிகளை இந்த வர்ணங்களுக்குள்ளே கொண்டு வந்து விடுகிறார்கள். வர்ண சங்கரம் சங்கிரமம் என்று சொல்லி, அதாவது வர்ணங்கள் கலந்து விடுகின்றன என்று சொல்லி நிறைய வெளியே இருந்து வந்தவர்கள், வெளியே இருக்கக்கூடிய மற்ற மக்களை இந்த வர்ண கோட்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடுகிறார்கள்.
ஸ்டேஜ் பக்கத்துல. ஹலோ,
அதுதான் வர்ணாசிரம கொள்கை என்பது. இந்த வர்ணாசிரம கொள்கை என்பது மேலோர் கீழோர் என்ற அடிப்படை இருக்கிறது. அது எப்படி, அந்த அடிப்படை எப்படி ஏற்படுத்துகிறார் என்றால், மேலோருக்கு என்று சில தகுதிகள் இருக்கின்றன, அவர்கள் மேலோராகத்தான் இருக்க வேண்டும்.
தெரியுதா?
கீழோருக்கு என்பது கீழோராக இருக்கிறவர்கள் சூத்திரர்கள் போன்றவர்கள், தலித்துகள் போன்றவர்கள் ஏன் சூத்திரர்களாக தலித்துகளாக இருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய விதி, அவர்களுக்கு ஏற்பட்ட விதி. இந்த வர்ணாசிரம கோட்பாட்டிலே அந்த மாதிரி ஒரு விதி இருக்கிறது. இது தர்மசாஸ்திரங்கள் காலத்தில் இருந்து ஏறக்குறைய கிமு மூணு நான்காவது நூற்றாண்டிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. முதலில் அதை மிக திறமையாக செய்தவர் மனு தர்ம சாஸ்திர ஆசிரியர். அதுதான் மனு மனு நீதி என்று சொல்கிறார், மனு தர்மம் என்று சொல்கிறார்கள். அந்த மனு தர்மத்தினுடைய கோட்பாட்டை மக்கள் மத்தியிலே பரப்ப வேண்டும். பரப்பினால் இந்த ஏற்றத்தாழ்வுகளை அப்படியே தக்க வைத்துக் கொள்ளலாம்.
போமாடா.
என்பதுதான். அதாவது முதல்ல அவருடைய நோக்கம் அப்படி இருந்ததா என்று சொல்ல முடியாது. ஆனால் போக போக பிராமணர்களோடு சேர்ந்த மற்ற பெரு நிலக்கிழார்கள், பிராமணர் அல்லாத நிலக்கிழார்கள், வெள்ளாளர்கள் போன்றவர்கள், அவர்கள் முக்கால் அதாவது இருபது விழுக்காடு பிராமண ஊர்கள் என்றால் எண்பது விழுக்காடு மற்ற ஊர்கள். அந்த ஊர்கள் அந்த ஊர்களில் இருந்த மக்கள் பிராமண கோட்பாட்டுக்கு உள்ளாகிறார்கள், பிராமண கோட்பாட்டுடைய தாக்கத்துக்கு உள்ளாகிறார்கள். அப்பொழுது பிராமண கோட்பாடு, அதாவது இந்த வர்ண கோட்பாடு என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது ஏதோ ஒரு வகையிலே. சடங்குகள் செய்ய இப்பொழுது எந்த வீட்டிலும் சடங்குகள் செய்வதற்கு இந்த பிராமண சடங்குகளை தவிர வேறு சடங்குகள் செய்வதாக தெரியவில்லை. தலித்து மக்களை தவிர மற்ற எல்லாருமே பிராமண சடங்குகளை செய்கிறார்கள். இந்த இது வந்து இந்து நேற்று ஏற்பட்டதில்லை. ஏறக்குறைய கிபி ஆறாம் நூற்றாண்டில் தொடங்கி சோழர் காலத்திலே அது வலுவடைந்தது. ஆக நாம் நினைக்க நாம் யோசிக்க வேண்டியது, இந்த இது எல்லோரும் இந்த வர்ணாசிரம கோட்பாட்டுக்கு உள்ளாக இருக்கிறார்கள், சனாதன கோட்பாட்டுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதனால் ஒரு சாரார் மட்டும்தான் சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறார்கள் என்பதில்லை, இப்போது எல்லா மக்களுமே தூக்கி பிடிக்கிறார்கள். அதனால் இவர்களை எப்படி திருத்துவது? ஒரு பெரியார் அல்ல, பல பெரியார்கள் வந்தாலும் கூட இதை திருத்த முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே இதை நீங்கள்